நான் முதல்ல சொன்ன ஒரு பாம்பு வந்துருச்சு, நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாத, அதை கண்டுக்காம அதை பயப்படாம நீங்களே இருந்து பாருங்க. அந்த பாம்பு உங்ககிட்ட வந்து ஏறி குத்த போதா? என்னைக்காச்சும் கேள்விப்பட்டீங்களா அப்படி? இல்லை. அதை முன்னால் நீங்கள் கையை அசைஞ்சா காலை அசைஞ்சாதான் கொத்த போகுது உங்களை. உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சு பாம்பு வந்திருக்கிறேன், நீங்கள் இந்த இடத்த வந்து நவர முடியல, இப்போ உங்கள் சூழ்நிலை நவர முடியாமல் ஆக்கிருச்சு. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அந்த பாம்பை மட்டும் கவனிப்பீங்க. அந்த பாம்பை என்ன பண்ணா கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படியே சுத்தம் அப்படியே நவரும். அதுக்கு தான் பெருசாக கண்ணு தெரியாது, பெருசாக கேட்க முடியாது. அப்போ என்ன பண்ணும்? அது வந்த வழியை திருப்போவோம், வழியை தேடி வெளியே போயிடும். அவ்வளோதான் அந்த பிரச்சனை. ஐயோ பாம்பு வந்துருச்சு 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 நினச்சிக்கிட்டு அந்த பயம் தூங்குற நேரத்துலையும் வந்துட்டு இருக்கோம், மற்ற வேலை செய்யற நேரத்துல வந்துருக்கோம், அந்த பதத்துலேயே இருப்பீங்க. அப்படி இருக்கக்கூடாது. வந்துருச்சா அதை வந்த வழியை போக தெரியும். இதுதான் இயற்கையோட நீதி. எதையுமே நிலையா அங்கே குத்தகை கொண்டு இருக்காது. அப்ப இதெல்லாம் எப்ப நமக்கு இந்த அந்த அறியாமையிலிருந்து நீங்கப்படும் கேட்டீங்கன்னா தெளிவு. தெளிவு உண்டான மட்டும்தான் இந்த அறியாமை நீங்கும். அது வரைக்கும் பயிற்சி பண்ணுவீங்க, உக்காந்து வாசி யோகத்துல சரி இதுல சரி எல்லாம் பண்ணுவீங்க, பயிற்சி பண்ணிட்டீங்க. ஆனா பயிற்சி எதுக்கு? தெளிவடைதான். ஆனா என்ன நடக்குது இன்னைக்கு? பயிற்சி பேரால பயிற்சி செய்யறாங்க பல வருஷமாக, தெளிவில்லை, மனதான் தெளிவில்லை. மனம் திரும்ப வெளியே வந்த பிறகு என்ன பண்ணுது? அதே ஆட்டத்தை ஆடுது, அதே பயத்தை கொடுக்குது, அதே பதட்டத்தை கொடுக்குது, அதே கோபத்தை கொடுக்குது, அதே பொறாமை வருது. அப்ப பயிற்சி பண்ணி என்ன பண்ணியிருக்கு? அதான் பயிற்சி செய்யறப்ப இந்த பயிற்சி மிக பொறுமையாக நிதானமாக ஏன் செய்கிறேன், எதுக்கு செய்கிறேன், எப்படி செய்கிறேன், அதான் ஒரு ஆசான் ரொம்ப தேவைன்னு ஆரம்ப எபிசோட்லேருந்து நான் பேசிட்டு வரேன். ஆரம்ப எபிசோட்லேருந்து பேசிட்டு வர விஷயம் தான். ஒரு மனிதனுக்கு முதல்ல பயிற்சி பண்றப்ப அந்த குரு அவனுக்கு சரியான ஒரு தெளிவான போதனை கொடுத்து அந்த பயிற்சி கொடுத்தால் அந்த பயிற்சி நிச்சயமாக 100க்கு 100 தேர்ச்சி அடையும். ஆனா அது இல்லாம ஏதோ உக்காந்துட்டேன், உட்காந்து ஏதோ வாசி சொன்னாங்க, மூச்சு அடக்க சொன்னாங்க, நிப்பா சொன்னாங்க, செஞ்சுட்டு இருந்தீங்க இல்லையா? கருத்துக்காரன் ஒரு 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 எப்படி ஒரு இந்த பொம்மைக்கு பேட்டரியை போட்டு திரி விட்டா அது பாட்டு கிட்ட கட்ட கட்ட அடிச்சுக்கிட்டு இருக்குமோ, பேட்டரி முடிஞ்சா என்ன ஆயிரும்? திருப்பி செத்த போன மாதிரி ஆயிரும். ஆமா தானே? அதே மாதிரி தான். அப்படி ஆகக்கூடாது. ஒரு வித்தை எடுத்தவங்க, சித்த வித்தியார்த்தியா இருக்கவங்க, ஒரு ஞான மார்க்கில் உள்ளவங்க, ஒரு யோக நிலையில இருக்கிறவங்க அப்படி இருக்கலாமா? அதுக்காக நம்ம ஞான யோகத்துக்கு போனோம், சரி கிரி ஞான யோகத்துல வந்தோம் இல்லையே. அறிவின் தெளிவுக்காக தான் வந்திருக்கோம். ஒரு பொம்மை குட்டியா இருந்தக்கூடாது. தனக்குள்ள இருக்க சுய அறிவு பிரகாசிக்கணும், வெளிப்படணும். அதுக்கு தான் பயிற்சி, அதுதான் சித்த வித்தை உபதேசம், அதுதான் வாசி யோகம்.